கற்பூர நாயகியே கனகவல்லி காளி முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்த வரும் ஒவ்வொரு நாளாம். செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அரைவி நாடி நில்லாத்தா. என்ன மாரியம்மன் பாடலாக பாடுறேன்னு நினைக்கிறீங்களா? என்னென்னா, நான் வெளியே போயிட்டு வந்தேன். அப்போ வரும்போது ரோடோரம் இந்த சட்டி பானைகள்லாம் விற்பாங்க இல்லையா, மண் பானைகள். அந்த இடத்துல ஒரு குழந்தைக்கு டவல் போட்டிருக்காங்க, ஜட்டி மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு ஆறு வயசு குழந்தை இருக்கும். அவங்க உடம்பு ஃபுல்லாக அந்த செம்மண்ணில் எழுதுனது இருந்தது. அந்த செம்மில் என்ன எழுதுறாங்கன்னா, அக்கின்னு சொல்லுவாங்க. இந்த வெயில் காலங்களில் குழந்தைங்களுக்கு ஆச்சுன்னா கொப்பளம் கொப்பளமாக வரும். அந்த கோர்த்துக்கிட்டு அந்த கொப்பளமாக வரும். அப்போ வந்து நம்ம ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா உடனே வந்து இந்த சட்டி பானைலாம் செய்கிறவங்க, மண் பானைகள் செய்கிறவங்க கிட்ட அந்த எழுதுறத வந்து எழுதிட்டு போனால் சரியாயிடுவாங்க. நம்ம பாட்டிங்கெல்லாம் சொல்கிறது தான். அது எப்படின்னா, அந்த மண் பானை செம்மண் கலரில் இருக்கும், செம்மண் சொல்லுவாங்க, அது இருக்கும். அந்த மண் வந்து ஒரு கோலம் போல வரைவாங்க. அந்த தண்ணி வந்து உடஞ்சி வெளியே வரும் பொழுது எல்லா இடத்துலையும் பட்டு அதிகமாகிக்கிட்டே போகும். அந்த தண்ணி வெளியே வராமல் அந்த மண்ணுலையே பட்டு அங்கேயே தங்கிடும். அப்போ அது சீக்கிரமாக சரியாயிடும். இதுதான் அக்கின்றது, அக்கி எழுதுறதுன்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட போனீங்கன்னாக்கா அதை கட்டுப்படுத்துகிற மாதிரி அங்கே அங்கே எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் வரைஞ்சி விடுவாங்க. அவங்களுக்கு எதனா தானம். இது மாதிரி எழுதுறது அந்த காலத்துலேருந்தே எழுதிட்டு வராங்க. இப்போ நம்ம வெயில் காலங்களில் குளிர்ச்சியான பொருளை சாப்பிட்டு குழந்தைங்கள பாதுகாக்கணும். வெள்ளரிக்காய், தர்பூசணி, அந்த பூசணிக்காயிலேயே குளிர்ச்சியாக அந்த வெள்ளை பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அது ரொம்ப குளிர்ச்சி. அது அது மாதிரி சாப்பிடுங்க. இப்போ இந்த அக்கி வந்துருச்சு. ஒன்பதாவது நாளோ இல்லை ஏழாவது நாளோ வாசப்படிக்கு நேரம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு மஞ்சத்தூள் போட்டு வேப்பிலையை போட்டுட்டு அந்த சூரியனுடைய ஒளி அதில் படணும். அந்த மாதிரி பட்டதுன்னா இறைவன் அருளோட அந்த தண்ணியை ஊற்றுனோன்னா அந்த குளிர்ச்சி அடைந்து உடம்பு வந்து குளிர்ச்சி அடைந்து அந்த உச்சி வெயில் நேரம் பன்னெண்டு மணி போல் ஊற்றுனோன்னா அந்த உடல் சூடு தணிஞ்சு.
இந்த அக்கி எழுதுறதும் எழுதிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி ஒரு ஏழு நாள் ஒன்பது நாளில் இந்த மாதிரி தண்ணியும் ஊற்றுங்க. இது மாதிரியும் இன்னொரு தண்ணி, அது மாதிரி மூணு தடவை ஊற்றுனீங்கனாலே நல்லா சரியாயிடும். இந்த வேப்பிலையும் மல்லையும் நல்லா அரைச்சிட்டு அதுவும் பூசலாம். குழந்தைங்களுக்கு அம்மை போடுறது சகஜம், இது பெரிய நோய் கிடையாது, சீக்கிரமாக சரியாயிடும். கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு அந்த அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த தண்ணி கொண்டு வந்து அதை தெளிக்கலாம் உடம்புல. வீட்டில் வச்சுட்டு அதை தெளிக்கலாம். இதெல்லாம் என்னென்னா வந்து மஞ்சள் பொடி, கிருமி நாசினி. அந்த கிருமிகள் வந்து தாக்காமல் இருக்கிறதுக்காக தான் அதை செய்யறது. நம்ம வந்து பாதுகாப்பாக குழந்தைங்கள வெயில் காலத்தில் பார்த்துக்கணும். இது மாதிரி வந்துட்டாலும் இப்படியெல்லாம் செஞ்சிங்கன்னா, பா முன்னோர்கள் சொன்னதை தான் நம்ம சொல்கிறோம். அது மாதிரி செஞ்சு குழந்தைங்கள பாதுகாத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு குளிர்ச்சியாக கொடுங்க. உடல் வந்து சூடு அதிகமாக சொல்லுவாங்க. இந்த மலை இது இருக்குல்ல, மலை வாழைப்பழம்னு சொல்லுவாங்க, மலை வாழைன்னு சொல்லுவாங்க. அந்த வாழைப்பழத்தை கொடுத்தீங்கன்னா உடலில் இருக்கிற பால், அந்த வெப்பத்தினால ஏற்படுற அந்த பால் உள்ளே இருக்குமா, அது வந்து மலத்தில் போயிடும்னு சொல்லுவாங்க. மலை வே மலை வாழைப்பழம் அதை சாப்பிட்டா நல்லது. இதே மாதிரி கொடுத்து பாதுகாப்பாக இருங்க. வெயில் காலங்களில் வெளியே அனுப்பாதீங்க. அனைவருக்கும் நன்றி.